ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் பொன்னார் மேனியனே. பொன்னார் மேனியன் குரு வரும்போது தங்கம் வாங்குவீங்க. ரெண்டாம் இடத்துல குரு வரும் பொழுது விதவிதமாக உங்கள் மனைவிக்கு நகை வாங்கி என்ன செய்ய போறீங்க? இவங்களுக்கு தான் போடுவீங்க, வேற என்ன செய்ய போறீங்க? கணவர் ரொம்ப ஆபத்தில் இருக்கார் சார், ஐசியூவில் இருக்கிறதா சொல்லிட்டார், என்ன பண்ணுறது தெரியல. கவலைப்படாதீங்க, குரு பார்ப்பின் கோடி நன்மை ஏற்படுகிறது. இனிமே ஆயுள் பாவத்தை பற்றி கவலைப்பட வேணாம். உலகத்திலேயே பெரிய நிறைய பணம் புரளும் சாமி எது? திருப்பதி வெங்கடாஜலபதி. திருப்பதி வெங்கடாஜலபதி ஒர்க்கிங் டைம் என்ன? ஒர்க்கிங் டைம்லாம் பேசாதீங்க, ஸ்லீப்பிங் டைம் பேசுங்க. டுவெல் டு ஃபோர் அவ்வளோதான். மீதி நேரம் ஃபுல்லாக ஒர்க்கிங் டைம் தான், ஃபில்லப் பண்ணிக்க. ரிஷபராசிக்காரர்களெல்லாம் குரு பெயர்ச்சி என்ன பலனை தரப்போகிறது? ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் ரெண்டாம் இடத்தில் வருகிறார். ரெண்டாம் இடம் என்பது என்ன? பணம், காசு, பணம், துட்டு, மணி, மணி. உலகத்தில் இந்த பணம்ங்கிற ஒரு விஷயம் எவ்வளோ முக்கியமான விஷயம், எவ்வளோ முக்கியமான விஷயம். இந்த பணம் இருந்தால் உலகத்தில் ஆசைப்பட்ட எல்லாத்தையும் வாங்கலாம். இந்த ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் பொன்னார் மேனியனே. பொன்னார் மேனியன் குரு வரும்போது தங்கம் வாங்குவீங்க. தங்கம் வாங்க ரிஷபராசிக்கு வாங்க. ரெண்டாம் இடத்தில் குரு பகவான் வரும் பொழுது என்ன ஏற்படுகிறது? தங்கமாக சேர்த்துவீர்கள். சார், ஆடைகளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன சொல்கிறாங்க, ஒரு எட் ஒரு இருபத்தேழு வகையான புடவை சார், நிஜமாக சீரியஸாக ஒரு இருபத்தேழு வகையான சுடிதார், ஒரு முப்பத்தாறு வகையான ட்ரெஸ்ஸு லேடிஸ்க்கு. என் மனைவிக்கு எடுக்கும்போது தெரியும் என்னெல்லாம் இருக்குடா. எனக்கு ஒரே ஒரு சட்டை பேண்ட் அவ்வளோதான். அது இது போட்டதுக்கப்புறம் சுத்தம். அப்போது ரெண்டாம் இடத்துல குரு வந்தாலுமே ஆண்களுக்கு என்ன ஒரு செயின், அதுவும் கட்டி செயின் போடக்கூடாது, முரட்டுத்தனமாக இருக்கும். சன்னமான செயின், பிரேஸ்லெட், அதிகபட்சம் அவ்வளோதான். ரெண்டே ரெண்டு மோதிரம். அவங்கள பாருங்க, இப்படி ஒரு சுட்டி வரிசையாக ஒரு இருபத்தேழு நகை. இந்த உலகம் கேட்டால் பெண்ணுரிமைன்றுவாங்க. உலகமே பெண்களுக்காக தான். நமக்கு ஒரே ஒரு சென்ட்டு, அதுவும் பார்த்தீங்கன்னா மது மாதிரி சாராயம் மாதிரி இருக்கும், வெரி ஹார்ட். கேட்டால் மஸ்குலினிசம். ஆனால் இவங்களுக்கு இருபத்தி ஏழு பூவில் ஒவ்வொரு பூலையும் ஒவ்வொரு சென்ட்டு. ஏன் பெண்களாமா? அப்போ ரெண்டாம் இடத்துல குரு வரும் பொழுது விதவிதமாக உங்கள் மனைவிக்கு நகை வாங்கி என்ன செய்ய போறீங்க? இவங்களுக்கு தான் போடுவீங்க, வேற என்ன செய்ய போறீங்க? அப்போ நகை வாங்குற யோகம் வந்தால் கூட நீங்கள் அனுபவிக்க முடியாது, உங்கள் மனைவிக்கு அனுபவி போட கொடுப்பீங்க. ரெண்டில் எனிவே இன்றைக்கி ஆபத்துக்கு உதவுறது அதுதான். ஏன்னா இன்றைக்கி நகை வாங்குறது ஏரோப்ளைன் ஹெலிகாப்டர் வாங்குற மாதிரி அதை வாங்கி வச்சுக்கலாம். ஸோ ரெண்டாம் இடத்துக்கு குரு என்ன செய்கிறார்? ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். வியாதி, கடன், கஷ்டம் எல்லாம் பார்த்துடுறார்.
இஎம்ஐலாம் ஃபோர் க்ளோஸ் பண்ணுறது. அதெல்லாம் ஒரே ஒரு பத்தாயிரரூவா இந்த கிரெடிட் கார்டை ஸ்வைப் பண்ணி மாதம் மாதம் ஐநூறுரூவா கிட்டத்தட்ட மூணு வருஷமாக மினிமம் டியூவே கட்டிட்டு இருப்பான். அது ஏன் உட்காந்து அந்த பத்தாயிரரூவா கட்டுறதுன்னு அதுவே ஒரு இருபதாயிரம் வந்திருக்கும். அது எல்லாத்தையும் நீங்கள் திட்டமிட்டு சரி பண்ணுவீங்க. ரெண்டாம் இடத்துக்கு குரு பகவான் எட்டை பார்க்குறார். எட்டுங்கிறது என்ன? ஆயுள் பாவம். குரு பகவான் ஆயுள் பார்க்கிறார், மாங்கல்ய பலத்தை பார்க்கிறார். கணவர் ரொம்ப ஆபத்தில் இருக்கார் சார், ஐசியூவில் இருக்கிறதா சொல்லிட்டார், என்ன பண்ணுறது தெரியல. கவலைப்படாதீங்க. குரு பார்ப்பின் கோடி நன்மை ஏற்படுகிறது. இனிமே ஆயுள் பாவத்தை பற்றி கவலைப்பட வேணாம். எந்திரிச்சு நடக்க மாட்டார், எந்திரிச்சு ஓடுவார். Don't worry. எட்டாம் இடம் என்பது என்ன? அசையா சொத்துக்கள், சொத்துக்கள் எல்லாம் சேர்த்துவார். குரு பகவான் பத்தை பார்க்கிறார். பத்துங்கிறது தொழில். சார், உலகத்தில் பெரிய பெரிய பணக்காரங்க, பெரிய பெரிய தொழிலதிபர்லாம் அவன் ஏன் தொழிலதிபராக இருக்கான் சொல்லுங்கள்? ஏன்னா அவன் வேலை செய்யணும்னு நினைக்கிறான். சமீபத்தில் ஒரு வாட்ஸ்அப் இது கூட பார்த்தேன். உலகத்திலேயே பெரிய நிறைய பணம் புரளும் சாமி எது? திருப்பதி வெங்கடாஜலபதி. திருப்பதி வெங்கடாஜலபதி ஒர்க்கிங் டைம் என்ன? ஒர்க்கிங் டைம்லாம் பேசாதீங்க, ஸ்லீப்பிங் டைம் பேசுங்க. டுவெல் டு ஃபோர் அவ்வளோதான். மீதி நேரம் ஃபுல்லாக ஒர்க்கிங் டைம் தான், ஃபில்லப் பண்ணிக்க. அப்போது இவ்வளோ காடு வரைக்கும் கஷ்டப்பட்டால் தான் காசு. உங்களுக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்கும்போது தொடர்ந்து வேலையில் இருப்பீங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க, பாத சனி வந்துருச்சு சார், ஒரே அலைச்சல் பலம், நிறைய அலைங்க அப்படின்னா நிறைய பிஸ்னஸ் பிக்கப் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். When you become பயங்கர பிஸி ஆகிட்டீங்கன்னா நல்லா இருக்கீங்க, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று பொருள். ஆக ரெண்டாம் இடத்து குரு படிக்க வைக்கிறார். படிப்பில் பெரிய நுழைவுத் தேர்வு, இந்த டிஎன்பிஎஸ்சி, கேட்டு போன்ற தேர்வுகள்லாம் வெற்றி தருகிறார். சிவராசிக்காரர்கள் மிகப்பெரிய வெற்றிகள் எல்லாம் அறிவின் மூலம் சாதிக்கப் போகிறீர்கள்.